Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஒருங்கிணைந்த விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன, இந்த விவசாய நிலத்தில் என்னென்ன அமைஞ்சிருக்கு, இந்த இடத்த சுற்றி என்னென்ன இருக்குது, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரேன்றது புரியும். நிறைய வியூவர்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து subscribe பண்ணாமையே பார்க்குறீங்க. மறந்துடாமல் உங்கள் பொண்ணான கையினால் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய ஹைவேக்கு பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு 20 அடி பாதையோட இந்த லேண்டானது லொக்கேட்டாக இருக்குங்க. அதாவது ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்க்காக பாதையை வந்து நம்மளுக்கு ஒதுக்கி கொடுத்துட்ருக்காங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த விவசாயம்னு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, கொய்யா, வாழை, தென்னை, எலுமிச்சை, அது இல்லாமல் திராட்சை, இது பூராமே சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வந்து இன்றைக்கி வந்து ரேட்டு வந்து ஹை ரேட்டில் போயிட்டுருக்கு. கிலோ வந்து 1000 ரூபா, 1200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி தென்னை மரமும் தென்னையும் பார்த்தீங்கன்னாவே தேங்காவும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் தான் போயிட்டுருக்கு, ஹை ரேட்டில் தான் போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து 2 போரு, ஒரு கிணறு. அதாவது அந்த கிணறை வந்து நம்ம கொஞ்சம் தூர் வாரணும். தூர் வாரினா தண்ணி வந்து நல்லா கிடைக்கும். அந்த கிணத்துல வந்து மண் சரிவு ஏற்பட்டு அதை அப்படியே மூடிடுச்சு. அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஏன்னா போரில் வந்து அவங்களுக்கு போதுமான தண்ணி வரனால அந்த வந்து கிணத்தை வந்து தூர் வாராமே அப்படியே விட்டுட்டாங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா மொத்த பரப்பளவு 5 ஏக்கர் 36 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. 25 லட்ச ரூபானா ஃபைனல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேராக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த தொட்டில் பார்த்துறீங்களா, இந்த தொட்டியில் வந்து தண்ணியை வந்து போர்லேருந்து எடுத்து இந்த தொட்டியில் வந்து நெப்பி வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம செடிகளுக்கு பூராமே பாய்ச்சுறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா பாதை நம்மளுக்கு வந்து சொட்டு நீர் அந்த மாதிரி போட்டு அது மல்லிகைப்பூ செடி, வாழை இதுக்கு பூராமே பாய்ச்சிட்ருக்காங்க. வாய்க்கால் ஓட வாய்க்காலில் பாதை ஓட வாய்க்காலில் தான் நம்மளுக்கு தண்ணீரும் பாய்ச்சுறாங்க. அந்த அளவுக்கு தண்ணீர் வசதி வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 சென்ட் 90 சென்ட் வரைக்கும் மல்லிகைப்பூ செடிங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 to 300 செடி அந்தளவுக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி கொய்யா ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு வீடியோவில். ஸ்டார்டிங்கே உங்களுக்கு கொய்யா மரத்தை தான் காமிச்சிருப்பேன். கொய்யாவும் அந்தளவுக்கு இது பண்ணுறாங்க. மிச்சம்லாம் ஒரு 3 ஏக்கர்கிட்ட வந்து நல்லா விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. ஒரு 2 ஏக்கருக்கு வந்து எம்டி லேண்டாக தான் இருக்குது. நம்ம இந்த இடத்த வாங்கி இந்த இதவே அப்படி பராமரிக்கணும். மேற்கொண்டு நம்ம வேறு எதுவும் அந்த எம்டி லேண்டில் விவசாயம் பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லை மொத்தமாக கூட நம்மளுக்கு ஒரு தென்னை மரம் இந்த மாதிரி வச்சு விட்டு கூட பண்ணணுமா கூட பண்ணிக்கலாம். ஏன்னா வெளியிலேருந்து வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு தென்னையை வச்சு விட்டு அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் அங்கே போட்டிங்கன்னா கூட அவங்க அந்த அளவுக்கு நல்லா பராமரிப்பு பண்ணி தரவும் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வீக்கெண்டில் இதிலே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு ஒரு வீக்கெண்டில் வந்துட்டு ஸ்டே பண்ணி போகிறதுக்கும் இது நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்லேயே, ஹில்ஸை ஒட்டினாப்லேயே நம்மளுக்கு இந்த இடமான லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நம்ம இருக்கணும்னு நினச்சோம்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமையும். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி வந்து சொன்னேன் இல்லையா, அது வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து அந்த வீடியோவை வந்து கனெக்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோட டீட்டெயில் நாங்கள் லாஸ்ட் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 தென்னை மரம், அது இல்லாமல் இளங்கன்று வந்து ஒரு 10-20 கன்று வச்சு விட்ருக்காங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக எலுமிச்சை இது பூராமே ஒரு 60-70 சென்ட் வரைக்கும் ஒரு எலுமிச்சையும் வச்சுருக்காங்க. தண்ணி வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லை போரில், அந்த போரில் வந்து தண்ணி போகிறத பார்த்தீங்களா? இது வந்து ஒரு போர் வந்து கம்ப்ரஸருங்க, ஒரு போர் வந்து ஜெட்டு. அந்த ஜெட்டில் ஓடக்கூடியதான் இது. தண்ணி அந்த அளவுக்கு நல்ல ஒரு அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நல்ல ஒரு வற்றாத இதாகவும் ஓடுது. போர் வந்து 24 ஹவர்ஸ் ஓடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பலாமரம், மாமரம் இது பூராமே இதில் இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் நேராக ஓனர்கிட்டே உங்களுக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பலா மரம் வந்து காப்புக்கு எடுக்குது. பலா இப்போ தான் விட்டுருக்கு. நல்லா நாட்டு பலா, சிறுமலை பலாப்பழம். இது சிறுமலை பலா வந்து வச்சு விட்ருக்காங்க. உங்களுக்கு முந்திரி தோப்பு, முந்திரி இது சொன்னேன்ல திராட்சை தோட்டம், இந்த திராட்சை தோட்டத்தை வந்து இப்போ வந்து காப்பு எடுத்துகிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. இன்னும் கவாத் பண்ணி விட்டாங்கன்னா அடுத்த காப்புக்கு ரெடி ஆயிரும். முந்திரி பந்தல் இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு முந்திரி பந்தல் போடணும்னா கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா வரைக்கும் அந்த முந்திரி பந்தல் போடுறதுக்கு செலவாகுங்க. கல் கால் வண்டி முந்திரி பந்தல் போடுறதுக்கும். இந்த இடம் உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஒரு இல்லை அக்ரி ஓரியன்டாவோ இந்த இடமானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமையும்.
கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கம்மியான விலைக்கு எடுத்து போட ரெடியாக இருக்கோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.